வணக்கம். வெப்துனியா செய்திகள். உதயமாகிறது அம்மா திமுக, எம்ஜிஆர் சமாதியில் தொடங்க திட்டம். காற்று மாசுபாடு காரணமாக சீனாவில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை. கேரள வங்கியில் சிபிஐ அதிகாரிகள் அதிரடி சோதனை. ராம மோகன் ராவ் சிக்கியதற்கு சேகர் ரெட்டி வாக்குமூலம்தான் காரணம். ICC தரவரிசையில் முதல் 2 இடங்களில் அஸ்வின், ஜடேஜா. விரிவான செய்திகள். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா மரணம் அடைந்ததை அடுத்து அதிமுக கட்சியின் தலைமை பொறுப்பை ஏற்று சசிகலா கட்சியை வழி நடத்துவார் என கூறப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சசிகலாவுக்கு கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மட்டுமே ஆதரவு அளித்து வருவதாகவும் தொண்டர்கள் யாரும் சசிகலா தலைமை பொறுப்புக்கு வருவதை விரும்பவில்லை எனவும் தகவல் பரவி வருகிறது. இதனை அடுத்து இதை பயன்படுத்தி அம்மா திமுக என்ற புதிய கட்சி ஒன்றை உருவாக்க உள்ளது. வரும் 24ஆம் தேதி இனியன் சம்பத் அம்மா திமுக என்ற இந்த கட்சியை எம்ஜிஆர் சமாதியில் தொடங்க உள்ளார். இது தொடர்பாக பத்திரிகையாளர் சந்திப்பு நாளை நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. சீனாவில் ஏற்பட்ட கடும் காற்று மாசுபாடு காரணமாக அங்கு பொதுமக்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீனாவில் கடந்த சில நாட்களாக கடும் காற்று மாசுபாடு அதிகரித்து வருகிறது. பெல்ஜிங் உள்ளிட்ட வடக்கு மற்றும் மத்திய சீனாவில் அதிகளவில் காற்று மாசுபட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பெல்ஜிங் உள்ளிட்ட பகுதியில் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பள்ளி, கல்லூரிகள் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு தற்காலிக விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கேரளாவில் கூட்டுறவு வங்கி சங்கங்களில் சிபிஐ அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக கருப்பு பணம் வெள்ளையாக மாற்றப்படுவதாகவும் போலி கணக்குகளில் அதிக அளவில் பணம் டெபாசிட் செய்யப்படுவதாகவும் ஹவாலா பணம் டெபாசிட் செய்யப்படுவதாகவும் வந்த புகார்களின் பெயரில் இந்த ரைடு நடந்துள்ளது. கேரளாவில் உள்ள கண்ணூர், கோழிக்கோடு, திருச்சூர், கொல்லம், மலப்புரம் உள்ளிட்ட இடங்களில் அதிரடி ரைடை சிபிஐ அதிகாரிகள் மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்தினர். இந்த சோதனையின் போது கணக்கில் வராத ரூபாய் 266 கோடி சிக்கியது என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சேகர் ரெட்டியிடம் நடத்திய விசாரணையின் போது தமிழக அரசிடம் தமக்குள்ள செல்வாக்கு பற்றியும் தலைமைச் செயலாளர் ராம மோகன் ராவ் உள்ளிட்டோருடன் தனக்கிருக்கும் தொடர்பு பற்றியும் சேகர் ரெட்டி வாக்குமூலம் அளித்ததாக கூறப்படுகிறது. சேகர் ரெட்டி அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையிலேயே தற்போது தலைமைச் செயலாளர் ராம மோகன் ராவ் இல்லம் மற்றும் தலைமைச் செயலகத்தில் உள்ள அவரது அலுவலக அறை ஆகியவற்றை குறிவைத்து வருமான வரித்துறை சோதனை நடத்தப்பட்டு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
2016ஆம் ஆண்டுக்கான ICC test போட்டிக்கான பந்து வீச்சாளர்கள் தரவரிசை பட்டியலில் இந்தியாவை சேர்ந்த அஸ்வின் மற்றும் ஜடேஜா முதல் 2 இடங்களை பிடித்துள்ளனர். டெஸ்ட் போட்டிக்கான அணிகள் தரவரிசை பட்டியலில் இந்தியா முதலிடம் பிடித்துள்ளது. டெஸ்ட் போட்டிக்கான பேட்ஸ்மேன் தரவரிசை பட்டியலில் இந்திய டெஸ்ட் போட்டி அணியின் கேப்டன் Virat Kozhli இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளார். டெஸ்ட் போட்டிக்கான பந்து வீச்சாளர் தரவரிசை பட்டியலில் அஸ்வின் முதலிடத்தையும் ஜடேஜா இரண்டாம் இடத்தையும் பிடித்துள்ளனர். ஒருநாள் போட்டிக்கான அணிகள் தரவரிசை பட்டியலில் இந்திய அணி மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.